வணக்கம். இந்த காணொளியில் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தினை பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். பொதுவாக எல்லா விடயங்களுக்கும் அமைப்புகள் உருவாக்கப்படுவது என்பது ஒரு சாதாரண விடயமாக இன்றைய உலகிலே மாறி இருக்கிறது. சில திரைப்படங்களில் நாங்கள் பார்க்கிறதுக்கு இந்த யாசகம் எடுப்போர் கூட அந்த அமைப்பிலே பதிவு செய்துட்டு யாசகம் எடுங்கள் அப்படின்னு சொல்லுகின்ற சில காட்சிகளை நாங்கள் திரைப்படங்களிலே பார்த்திருப்போம். நேரடியாக அவர்களுக்கெல்லாம் அமைப்பு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆனால் சங்கங்கள் என்றது இல்லாமல் அவர்களுக்கு வேறு வேறு அமைப்புகள் இருக்கிறது. அது ஒரு பக்கம். நான் இன்று பேச வருகின்ற விடயம் இப்போது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக பேசு பொருளாக மாறி இருக்கின்ற விடயம் என்னென்று சொன்னால், இந்த பாலியல் தொழிலாளர்கள். சில நாடுகள் பாலியல் தொழிலாளர்களை அங்கீகரித்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய தொழிலை செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. சில நாடுகளில் இன்னும் அது ஒரு குற்றமான ஒரு செயலாகவே பார்க்கப்படுகின்ற விடயம் இருக்கிறது. இன்றைய நாளில் இலங்கை பற்றி ஒரு விடயத்தை பார்க்க போகின்றேன். இலங்கையில் பாலியல் தொழிலாளர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு அமைப்பு ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே இந்த அமைப்பிலே கிட்டத்தட்ட 10,000க்கும் அதிகமான பாலியல் பெண் தொழிலாளர்கள், குறிப்பாக பாலியல் பெண் தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறதாகவும் இணைந்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த பெண் பாலியல் தொழிலாளர்கள் சமூக அதிகாரமளிப்பு அறக்கட்டளை என்ற பெயரிலே ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பின் கீழ் தான் எல்லோருமே ஒருங்கிணைந்திருக்கின்றார்கள். தங்களுக்கான சட்டம் மற்றும் சமூக அங்கீகாரத்திற்கான ஒரு பதாதையின் கீழ் இவர்கள் இணைந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக பாலியல் தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றவர்கள் விரும்பியோ விரும்பாமலோ அந்த தொழிலுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கிற விஷயம் உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம். இந்த 10,000த்திற்கு மேற்பட்ட பெண் பாலியல் தொழிலாளர்கள் அவர்கள் குடும்ப பொருளாதார சூழ்நிலை, அதே நேரத்தில் வீட்டு வன்முறைகளால் பாதிக்கப்பட்டவர்கள், அதே நேரத்தில் கடத்தி கொண்டு போய்விட்டு அவர்கள் இந்த தொழிலிலே வேண்டுமென்றே ஈடுபடுத்தப்பட்டிருப்பது, இப்படியான காரணங்களால் அவர்கள் இந்த தொழிலுக்குள்ளே வந்ததாக சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சில பேர்கள் தங்களுடைய துணைவரினுடைய ஒத்துழைப்போடும் ஆதரவோடும் இந்த தொழிலை செய்து வருகிறோம் அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருப்பது மிகவும் ஒரு ஆச்சரியமான ஒரு விடயமாகவும் ஒரு பரபரப்பான ஒரு விடயமாகவும் பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் வருகின்றதுக்கு ஒரு முறை அப்படின்னு சொன்னால் பெண் பாலியல் தொழிலாளர்கள் பாலியல் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஒரு விடயம் பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இது பல நாடுகள் பல இடங்களில் இருக்கின்றவர்கள் இதனை அங்கீகரிப்பது கிடையாது. இருந்தாலும் அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை, குடும்ப பின்னணி காரணமாக ஏதோ ஒரு காரணத்திற்காக விரும்பியோ விரும்பாமலோ இந்த தொழிலுக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த அமைப்பானது பாலியல் தொழிலாளர்களுடைய கைதுகள், சமூக பாகுபாடு, பிறருக்கு அரசாங்க நலத்திட்ட சேவைகளை எதிர்கொள்வது தொடர்பாக இந்த விடயங்களை உள்ளடக்கி உருவாக்கப்பட்டிருக்கிறதாக அதனுடைய நிறைவேற்று செயலாளர் லக்ஷ்மண் தெரிவித்திருக்கின்றார். இது மிகப்பெரிய பாலியல் தொழிலாளர்களுடைய அமைப்பு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கின்றார். இந்த அமைப்பிலே கொழும்பு, குருநாகல், கம்பஹா, ஹம்பாந்தோட்டை போன்ற பகுதிகளைச் சேர்ந்த 10,000க்கும் மேற்பட்ட பெண் பாலியல் தொழிலாளர்கள் இணைந்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பினுடைய முக்கியமான நோக்கம் பாலியல் தொழிலாளர்களை ஒன்றிணைத்து அவர்களுக்கான சேவைகளை வழங்குவது கிடையாது, அவர்களை வளர்த்து விடுவது கிடையாது. அவர்கள் இந்த நிலையிலிருந்து விடுபட்டு அவர்களும் சமூக மயத்தோடு ஒன்றிணைந்து வேறு சிறந்த தொழில்களை அவர்களுக்கு அமைத்து கொடுப்பது என்பதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. ஆகவே இந்த அமைப்பு வந்து தவறான வழியிலே இவர்களை ஒருங்கிணைத்து இன்னும் அவர்களுக்கு ஆதரவினை வழங்குகின்ற ஒரு அமைப்பாக சித்தரிக்கப்படவில்லை, காட்டப்படவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் இலங்கையில் இதுவரை 10,000த்திற்கு மேற்பட்ட பெண் பாலியல் தொழிலாளர்கள் இதில் இணைந்திருந்தாலும் இன்னும் எண்ணிக்கொள்ள முடியாத, கணக்கிட முடியாத எத்தனையோ பேர்கள் இந்த பாலியல் தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் அன்றாடம் கைது நடவடிக்கைகளும் இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இலங்கையில் பாலியல் தொழில் என்பது அது தொழில் ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அரசு அங்கீகாரங்களோ வேறு எந்த அங்கீகாரங்களோ வழங்கப்படாத ஒரு விடயமாக இருக்கிறது. அது ஒரு சட்ட விரோதமாக பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த தொழிலில் ஈடுபடுகின்ற பொழுது பல சந்தர்ப்பங்களில் போலீசாரினால் கைது செய்யப்படுகின்ற நடவடிக்கைகள் ஒவ்வொரு நாட்களுமே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை தடுப்பதற்காகவும் இவர்கள் இந்த தொழிலிருந்து விடுபட்டு நல்லதொரு சிறந்த வாழ்வினை சமூகத்தோடு இணைந்து வாழ்வதற்காகவும் அவர்களுக்கு பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறதுக்காகவும் தான் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்களும் பதிவு செய்து கொள்ளுங்கள்.